நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, jersey கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு அதிக அளவில் விற்பனைக்கு வந்துட்டுருக்குங்க. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா, இந்த சீனாபுரத்தில் கன்று வாங்கியிருக்கீங்க. இந்த கன்று வந்து என்ன ரேட்டுக்கு எடுத்தீங்கண்ணா?
ஆமாங்க அண்ணா, இந்த கன்று இருபத்தாறாயிரங்கண்ணா.
இருபத்தி ஆறாயிரம். ஆ, பல்லு என்ன போடல?
ஆமாங்கண்ணா.
என்னங்கண்ணா பல்லு போட்டால் கொஞ்சம் விலை கம்மி தான்.
பல்லெல்லாம் போடலிங்கண்ணா. ஆமாங்க, பல்லு போட்டால் விலை கம்மி தானுங்க.
அதான் அதாங்க, இது கன்று நல்லா இருக்குது.
ஆ, கண்ணு நல்லா ஜாதி கண்ணுங்க.
அதாங்கண்ணா, இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கீங்க. சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குது.
ஆ, சுழியெல்லாம் சுத்தமுங்க.
என்னங்கண்ணா?
சுழி மடிக்காம்பெல்லாம் சுத்தம்.
ஆ, நல்லா தெளிவான கிடையாது.
நல்லா நைஸ் கன்று.
ம், என்ன விலைண்ணா சொன்னாங்க?
ஆ, அது முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க. ஆ சரிங்கண்ணா.
ஆமாங்க. நல்லா தீந்து மேவை நல்லா மேவுது பாருங்க.
இப்போவே மேவு நல்லா எடுக்கு.
ம்.
ஆ சரிங்கண்ணா. நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் ஈரோடு சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வந்திருக்குங்க கண்ணுங்கள்லாம். இங்கே பாருங்கள், கண்ணெல்லாம் நல்லா சூப்பர் கிடையாதுங்க. jersey வந்திருக்கு, ஹெச்எஃப் வந்திருக்குங்க. அதே மாதிரி சிந்து கிராஸு அந்த மாதிரிலாம் நிறையா வந்திருக்கு. நல்ல ப்ரீடில் வந்திருக்கு பாருங்கள் jersey. இதெல்லாம் பாருங்கள், ஹெச்எஃப்ல நல்ல பெருங்கடைறீங்க. இதெல்லாம் வந்து ரெண்டு பல்லு நாலு பல்லு பல்லு போடாமல் இருக்கிற கிடையாதுங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல ப்ரீடில் இருக்குது. பிரதர் வணக்கம். பிரதர்
வணக்கம் பிரதர், சொல்லுங்கள்.
பிரதர் வணக்கம். பிரதர், இன்னைக்கு எத்தனை கிடையாது கொண்டாந்துருக்கீங்க?
ஆ வணக்கம், சொல்லுங்கள். வந்திருக்கு ஒரு இருபது வந்திருக்குதுங்க.
இருபது வந்திருக்கா?
ஆ
சரி, இது ஹெச்எஃப்லாம் என்னென்ன விலையில இருக்கு பிரதர்?
விலையில இருக்குது நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்குது.
இதெல்லாமே பல்லு போட்டிருக்கா, பல்லு போடாமல் இருக்கா?
ரெண்டு பல்லு பல் போடாதது இருக்குது.
ஆ சரிங்க. இது ஜெர்சிலாம் பிரதர்?
ஜெ ஜெர்சியெல்லாம் எதுவும் பல் போடலைங்க, நல்ல jersey.
ஜெர்சிலாம் என்ன பல்லு போடலை.
ஆஹா,
இது ஜெர்சிலாம் என்ன விலை வரும் பிரதர்?
அது முப்பது இருபத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு இந்த ரேஞ்சில் வருது.
முப்பது இருபத்தஞ்சு அந்த ரேஞ்சு தான். ஆ சரிங்க பிரதர்.
இதுவே பெட்டணும்.
நான் மேய்க்கிறக்கா வச்சுக்கிறேன். இல்லை அதுக்கு நடக்க மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுவேன்? சொன்னா சரிங்க. ஆஹா வேண்டாம், அதுக்கு வேண்டாம் வேண்டாம். நான் ஒரு வாரம் சொல்கிறேன், தட்டை கொண்டு போறியா? ஒரே வார்த்தை, உனக்கு ஒரு மனுஷன் வேணும். அது எத்தனை பேர் வந்தாலும் சரி, தட்டை கம்மியாகாது.
ஏன்னா என்ன விலை சொ சொன்னீங்க, என்ன விலை கேட்குறாங்க?
ஆனால் முப்பது ரூபா சொன்னாங்கண்ணா, இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இவங்க கேட்குறாங்க.
ஆ
நான் வந்து இருபத்தாறு ரூபா கேட்டுக்கிறேங்கண்ணா. பல்லு போடலிங்கண்ணா, பல்லே போடலிங்க.
பல்லு போடலை. ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
கிடேரி அருமையான கிடேரிங்க, ஜாதி கிடேரி, jersey jersey சுழியெல்லாம் கரெக்டாக சாணத்தில் இருக்குங்க.
ஆ அதான் அதான் அதான். ம் அதான் அதான்.
இன்னும் பல்லு போடலிங்க, மடிகாம்பு சுத்தம்.
ம்
மூன்றரை கேட்குறாங்க, ஆறு ரூபா வந்தால் கொடுத்துருவோங்க.
இருபத்தி ஆறு ரூபா இருந்தால் கொடுத்துருவீங்க?
ஆமாங்க, இருபத்தாறு ரூபா வந்தால் கொடுத்துருவோங்க. இன்னும் பல்லு போடல.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இன்னைக்கு எத்தனை கண்ணுண்ணா கொண்டாந்தீங்க?
ஆனால் இன்றைக்கி நான் ஒரு ஏழு கொண்டு வந்தேங்க.
ஆ
நாலு இருக்குது, மூணு கொடுத்துட்டுண்ணா.
சரிண்ணா, ஓகேண்ணா
மூணு வித்துருக்குதுங்க, நான் நாலு இருக்குது.
ஓகேண்ணா. நண்பர்களே, இன்றைக்கி சீனாபுரம் மாட்டுச் சந்தையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிடேரிங்க தாராபுரத்துக்கு தாங்க எடுத்திருக்கோம். ரெண்டு கிடேரிகளும் பார்த்தீங்கன்னா நல்ல சிந்தாமணி பிரீடு தாங்க. ஒன்று வந்து கொம்பு இருக்குது, ஒன்று வந்து மொட்டைங்க. இந்த சின்னது வந்து கொம்பு வருதுங்க. இது வந்து நல்ல தெளிவான பிரீடு, நல்ல நெட்டு நீளம் இருக்குது, நல்ல ஹைட் வெயிட்டுங்க, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா நல்ல கைகால் ஊக்கங்க. அதாவது சிந்தாமணி பிரீடு தாங்க, நல்ல கைகால் ஊக்கம், ஒரு ஃபார்ம்லேருந்து எடுத்ததுன்னு தாங்க. ஆனால் கிடேரி பார்த்திங்கன்னா நல்ல கைகால் ஊக்கங்க, நல்ல கைகால் ஊக்கம். அதே மாதிரி எலும்பு கணம்னா தெளிவான எலும்பு கணத்தில் இருக்குது. இது ரெண்டும் பார்த்திங்கன்னா நான் நல்ல விலைக்கு தாங்க எடுத்து கொடுத்துருக்கோம் தாராபுரத்துக்கு. இது வந்து இருபத்தி நாலு ரூபாய்க்கு எடுத்தோம் சின்னது. பெருசு வந்துட்டு நாற்பது ரூபாய்க்கு எடுத்தோங்க. நல்ல சிந்தாமணி பிரீடுங்க. இதே லோக்கல் பிரீடுனா கொஞ்சம் கம்மியில் எடுக்கலாங்க. ஆனால் சிந்தாமணி பிரீடுங்கனால கொஞ்சம் விலை அதிகம் தான். ஆனால் நம்ம நிறசனையில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே விற்கலாங்க. அந்த மாதிரி தெளிவான கிடாரி. இந்த மாதிரி கிடாரிகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் தொடர்பு கொண்டிங்கன்னா நல்ல முறையாக வாங்கி கொடுக்கலாங்க. விலையில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் தெளிவான பிரீடாக நம்ம எடுக்கணுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நண்பர்களே, இதெல்லாம் பாருங்கள், இந்த மூணு கிடேரியும் வந்து பல்லு போடலைங்க. மூணு கிடேரியுமே இன்னும் வந்து பல்லு போடலை. ஆனால் நல்ல ப்ரீடில் இருக்குங்க. பாருங்கள், ப்ரீட் குவாலிட்டியில் சூப்பரான கிடேரிங்க. எல்லாம் மூணுமே சுழி சுத்தமாக தான் இருக்குது. இது தனித்தனியாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேங்கிறாங்க. இது பாருங்க, jersey வந்துட்டு இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க ஒவ்வொரு கண்ணுமே. விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேங்கிறாங்க. ஐயா வந்து எப்பயுமே ஒரு பத்து கன்று கொண்டாடுவார். சொல்கிறாரு, இந்த விலை சொல்கிறாரு, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேங்கிறாருங்க. நண்பர்களே, இப்போ பார்க்குறீங்களே, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கிராஸ் கண்ணுங்க. நம்ம ஃப்யூச்சரில் வந்து விற்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு வியாபாரிங்க விலை ஏற்றி கேட்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் நல்லா ப்ரீடில் நல்லா கலரில் வந்து எடுத்தோம்னா கொஞ்சம் நாளைக்கு நம்ம ஃப்யூச்சரில் விற்கிறப்ப பார்த்தீங்கன்னா நல்ல விலைக்கு விற்கலாங்க. நண்பர்களே, இங்கே பாருங்கள், இந்த தம்பி வந்துட்டு இன்றைக்கி நிறைய கிடேரி கொண்டாந்துருக்காங்க. ஹெச்எஃபாக இருக்கட்டும், jersey யாக இருக்கட்டும், நிறைய கிடேரி கொண்டாந்துருக்காங்க. இங்கே பாருங்கள், நிறைய கிடேரி. இந்த லைன் ஃபுல்லாக உங்களுக்கு தாங்க.
இது ஃபுல்லாகவுமே அவங்களது தாங்க. ஒரு இருபது கிடேரிக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன்.
நாற்பத்தாறு ரூபா நாற்பத்தாறு. ஆ நீ பல் போடலீண்ணா.
தம்பி, இன்னைக்கு எத்தனை கிடேரி இப்போ கொண்டாந்தீங்க?
ஐம்பத்தஞ்சுண்ணா.
ஐம்பத்தி அஞ்சா? ஓ, நான் இருபதுன்னு சொல்லிட்டு மாற்றி சொல்லிட்டேன். ஐம்பத்தஞ்சு கொண்டாந்துருக்காங்க.
அதெல்லாம் பணம் இதுக்கு மேலே தான் வரும், கீழே வராதுண்ணா. நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே தான் வரணும், கீழே எல்லாம் வராது.
ஏன் குட்டி ஐம் ஐம்பத்தஞ்சு கிடேரி கொண்டாந்துருக்கீங்க?
ஆமாம் அண்ணா, இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ஐம்பது ரூபாய்க்கு மட்டும் இருக்குதுண்ணா.
என்னென்ன விலையிலேருந்து இருக்குண்ணா? இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்குது. ஆ சரி.
ஆமாங்க. எவ்வளோக்குண்ணா?
கிடேரியெல்லாம்
அதெல்லாம் எந்த வச்சு இல்லை, பணம் என் கூட உனக்கு கம்மி தீராது. நீ பல் போடலீண்ணா.
கெடேரியெல்லாம் எல்லாமே நல்ல ப்ரீடில் தாங்க இருக்குது.
விற்கிது, கொஞ்ச நேரம் பொறுங்க, ஆளு வரல, அதுக்கான ஆளுகள்லாம் உண்மையா.
எதுக்கு நடக்கும்? எல்லாம் செல்ல மாதிரி இடத்துக்கு அந்த சங்காத்த மனத்துக்கு எடுத்துட்டு தெரியணும். ஏன் உண்டானது இப்ப இருக்கிறத பார்த்துட்டு போக வேண்டியதானே.
இதோடுங்க. போ, பல் போடல, பிடிச்சி கொடு. குடி வெளியே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸ் பிரீடுங்க. பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் கிராஸ் பிரீடு தான். இதெல்லாம் உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பத்தி அஞ்சாயிரம் வரைக்குமே லாஸ்ட் ஃபைனலுங்க. அந்த விலைக்கு எடுக்கலாம். ஏன்னா ரொம்ப ப்ரீடுன்ட்டு இல்லை. இதெல்லாம் அந்த விலையில தான் இங்கே இருக்குது. அதுக்கு மேலே இதில் இருக்காது விலை. முன்ன பின்ன அனுசரித்து வாங்கலாங்க. ஐயா, இந்த கன்று வாங்கியிருக்கீங்களா? என்ன விலைங்கய்யா? பன்னெண்டரைக்கு வாங்கியிருக்கீங்களா? எந்த ஊர் போகுதுங்க? அரச்சலூர் போகுது. இது ஒன்று தான் வாங்குனீங்களா? அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா, இந்த கன்று என்ன விலைக்கு வாங்குனீங்க?
வணக்கங்க அண்ணா. நாற்பத்தி ஆறாயிரங்கண்ணா.
பல்லுங்கண்ணா?
பல்லு ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு பல்லு போட்டுச்சா?
ரெண்டு பல்லுங்க.
என்ன விலை சொன்னாங்க?
அண்ணா அவங்க ஐம்பத்தஞ்சு சொன்னாங்கங்க.
ஐம்பத்தஞ்சு சொன்னாங்க. நீங்கள் நாற்பத்தி ஆறாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க, நாற்பத்தாறாயிரத்துக்கு நான் வாங்கியிருக்கிறேங்க.
எந்த ஊர்ண்ணா போகுது?
என்
எந்த ஊர் போகுதுங்க? விஜயமங்கலத்துக்கு.
விஜயமங்கலம்.
விஜயமங்கலத்துக்கு போகுதுங்களா?
விஜயமங்கலம்.
கண்ணு ஹைட் வெயிட் இருக்குது. ஆ
கண்ணு வந்துங்கன்னா ஜாதிங்க.
அதான் அதான் அதான். இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படிண்ணா இருந்துச்சு?
என்னங்கண்ணா?
சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்க?
சந்தை நிலவரம் ஓரளவுக்கு இருக்குதுங்க.
ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நண்பர்களே, இது பாருங்க, இந்த அக்கா வாங்கிட்டு போகிறாங்க கிடேரி. ரெண்டு கிடேரியும் வந்து பல் போடலைங்க. அதெல்லாம் பாருங்க பொடிக்கணுங்க. அக்கா எந்த ஊருக்கு போகுதுங்க?
இதுங்களா மங்களம் யூடியூப்ல ஓடுறதா?
ஆ சரிங்கக்கா. ஆமாங்கக்கா, ஆமாங்க.
மூணு மூணு நேரம் கேட்டேன் நான். என்ன அறுபது ரூபாய் கம்மியா கொடுத்துருக்க கூடாது. கொடுத்து அது அதையா நீ வீடியோ எடுக்கிற? அந்த பக்கமா எதையா எடுக்கிற வீடியோ எடுக்கிற நீ?
நண்பர்களே, இது பாருங்க, ஜோடி வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. ரெண்டும் பார்த்தீங்கன்னா அக்கா தங்கச்சி மாதிரி நல்லா சூப்பர் குவாலிட்டிங்க. நல்ல ப்ரீடுலேயும் இருக்குது. ஜோடியாக வாங்கியிருக்காங்க. பரவாயில்லைங்க. கண்ணு ரெண்டும் பரவாயில்ல, கண்ணு ரெண்டுமே பரவாயில்ல, சூப்பர் கண்ணுங்க. இங்கே பாருங்க, முகலட்சணம்லாம் பாருங்க, ரெண்டும் அக்கா தங்கச்சி மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நல்லா பரவாயில்லைங்க. நண்பர்களே, இந்த வாரம் சீனாபுரம் மாட்டுச் சந்தையில் பார்த்தீங்கன்னா கிடாரிகளோட கிடாரிகள் கண்ணுக்குட்டிகள் பார்த்தீங்கன்னா விற்பனை வந்து நல்லா ஜோராக விற்பனை ஆயிடுச்சுங்க. கிடாரிகள்லாம் இங்கே பாருங்கள், விற்பனையான இடம்லாம் இங்கே பாருங்கள் எவ்வளோ காலியாக இருக்குன்ட்டு. கிடாரிகளாக இருக்கட்டும் கண்ணுக்குட்டிகளாக இருக்கட்டும் இந்த வாரம் நல்லா சூப்பர் சூப்பரான வந்துருந்துச்சுங்க. இப்போ வந்துட்டு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணி ஆயிடுச்சுங்க. பத்து மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா கிடாரிகள்லாம் நல்லா விற்பனை ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி இன்றைக்கி கூட்டமும் நல்ல கூட்டமாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் நிறையா கிடாரிகள் இருந்துச்சு, எல்லாமே விற்பனை ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து கிடாரிகளோட விற்பனை அமோகங்க. இங்கே பாருங்கள், கூட்டம் பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்க. கைக்கறவைகள் வந்து கைக்கரைகள் வியாபாரம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆனால் கிடாரிகளோட விற்பனை இன்றைக்கி சூப்பருங்க. விலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிடாரிகள் வந்து அதிகமாக விற்பனை ஆனிச்சு, அதிக ரேட்டுக்கு விற்பனை ஆனிச்சு அப்படின்ட்டு இல்லை, கொஞ்சம் சுமாராக தாங்க விற்பனை ஆனிச்சு. விலை வந்து சுமார் தான், ரொம்ப ஹையும் இல்லை, கொஞ்சம் ரொம்ப லோவும் இல்லை, மீடியமான ரேட்டில் தான் விற்பனை ஆனிச்சுங்க இன்றைக்கி. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா இன்றைக்கி எத்தனை கிடாரி கொண்டாந்தீங்கண்ணா?
அண்ணா பத்து கொண்டு வந்தேங்கண்ணா.
பத்து கொண்டாந்தீங்களா?
ஆமாங்க,
பத்தில் வந்து எட்டு விற்பனை ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டு இருக்குது.
எட்டு பேர். ஆமாங்க
இந்த ரெண்டு பல்லு போட்டிருக்காங்கண்ணா.
அண்ணா. இது ரெண்டு பல்லு, இது பல்லு போடலிங்க அண்ணா.
பல்லு போட்டது என்ன விலை சொல்கிறீங்கண்ணா?
அது முப்பத்தி மூணு ரூபா சொன்னுங்க.
சரிங்க. இதுங்க?
ஆமாங்க, இது முப்பத்தி மூணு தான் சொன்னேங்க.
சரிங்கண்ணா.
ஆமாங்க.
நண்பர்களே, அதாவது பல்லு போட்ட கிடாரிங்கிறது கொஞ்சம் விற்பனை அதிகமாக தாங்க இருக்குது, கம்மியாக தாங்க இருக்குது.
கடைக்கு போயிருப்பார்.
பல்லு போட்ட கிடாரிகள் கொஞ்சம் கம்மியாக தான் விற்பனை ஆகுது. பல்லு போடாத கிடாரிகள் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல விலைக்கு விற்பனை ஆகுதுங்க. ஏன்னா இப்போ ரெண்டு பல்லு போட்டுச்சுன்னா இது சென ஊசி போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மூணு நாலு மாதம் ஆயிருங்க. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு கண்ணு போடுறப்ப பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு கடமுளப்பு அந்த மாதிரி ஆயிரும். அதனால தான் கொஞ்சம் விலை கம்மியில் இருக்குங்க. ஆனால் இன்றைக்கி சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படிண்ணா இருக்குது?
அண்ணா கொஞ்சம் சுமார் தானே.
கொஞ்சம் சுமார் தான்.
ஆமாங்க.
என்ன அதாவது விற்பனை வந்து கொஞ்சம் சுமாரா எப்படி சொல்கிறீங்க? விலையில சுமாரா?
இப்போ விலையில சுமார், விற்பனை இருக்குது, விலையில சுமார்.
விலையில சுமார், விலையில சுமார். ஆனால் இன்னைக்கு கண்ணெல்லாம் விற்பனை ஆயிடுச்சு படபடன்ட்டு.
பத்து கொண்டு வந்து எட்டு கொடுத்துட்டு ரெண்டு இருக்குது.
எத்தனை மணிக்கு நான் வந்தீங்க நீங்கள்?
நான் காலையில் ஒரு ஏழு மணிக்கு வந்துடுவேன்.
ஏழு மணிக்கு வந்தீங்க. இப்போ பத்து மணி ஆச்சு, எல்லாம் விற்பனை ஆயிடுச்சு. நான் ரெண்டு மட்டும் தான் இருக்குது.
ஆமாம், ரெண்டு ரெண்டு இருக்குது.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா. இது எப்படிங்க
போட்டுங்களா? என்ன
அண்ணா இந்த கை கறவை என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க?
ஐம்பத்தி ஐயாயிரம்.
ஐம்பத்தஞ்சு.
ஆமாம்.
பல்லுங்கண்ணா?
பல்ல ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆமாம்.
கறவை என்னங்கண்ணா வரும்? ஒரு நாலு நாள் வரும். ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
கறவை நாலு தான் வருண்ணா, நாலு தான் வரும்.
எந்த ஊர்ண்ணா போகுது?
காங்கயம்.
காங்கேயம்.
ம்.
மாடு குறுங்கால் மாடு தான், பரவாயில்ல. மாடு மடி செட்டு இருக்குங்க. ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாரு.
போட்டோ மட்டும் எடுத்துக்கிற அப்படியாம்மா, போட்டோ எடுத்துக்கிற அப்படியாம்மா.
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
நெறிஞ்சு.
நண்பர்களே, கைக்கறவை வியாபாரமும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டாக தாங்க போயிட்டுருக்கு. சுறுசுறுப்பாக விற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். மாடுகளும் அதிகமாக வந்திருக்குங்க, கைக்கறவை மாடுங்க. ஆனால் இந்த மாடு என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
நாற்பத்தஞ்சு ரூபாய் சொல்லுது.
நாற்பத்தஞ்சு. பல்லுங்க?
ஆறு.
ஆறு பல்லு. இங்கே பாருங்களேன், மாடுகளும் இன்னைக்கு அதிகமாக தான் வந்திருக்குங்க. கைக்கறவை மாடுங்க நிறைய மாடு வந்திருக்குங்க இன்னைக்கு. இங்கே பாருங்க ஐயா, இந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுதுண்ணா.
பல்லுங்க?
நாலு பல்லு.
நாலு பல்லு தானா?
ஆமாம், தலையே தலையீத்து.
கறவை என்னங்க கறவை?
அரை ஒரு மூன்றரை வரும் நேரம், ரெண்டு நேரம்.
மூன்று மூன்று வருதா? என்ன விலை கேட்குறாங்க?
இருபத்தொம்பது ரூபா கேட்குறாங்க.
இருபத்தொம்பது ரூபாய் கேட்குறாங்களா?
ஆமாம், முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறேன்.
நீங்கள் என்ன விலை சொன்னீங்க? சரி, இங்கே பாருங்க, இந்த காளைக்கன்று வந்துட்டு சுழி சுத்தமாக இருக்குது, சூப்பர் கண்ணுங்க. அண்ணன் வந்து பத்தொம்போதாயிரம் ரூபா சொல்கிறாரு. பத்தொம்போதாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் கேட்டுட்டு இருக்காங்க. கண்ணு மயில் மாதிரி சூப்பரான கண்ணுங்க. காளைக்கண்ணு என்ன ஒரு லட்சணம் இருக்கு பாருங்க. லட்சணம்னா லட்சணம், சூப்பர் லட்சணம்.
இதே கெடேரியாக இருந்தால் எப்பயோ விற்றுருக்கும். அது காலக்கண்ணாக இருக்கவும் கொஞ்சம் இதாக இருக்குது. நல்ல நெகு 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 நெகுன்னு கண்ணு மாதிரி கண்ணு அப்படியே சைனிங்காக இருக்குங்க. வரவங்க எல்லாமே பார்த்துட்டு போகிறாங்க. அப்படியே நந்தி சிலையாட்டம் இருக்குங்க. கண்ணு சூப்பர் கண்ணுங்க. ஆனால் இன்னைக்கு சீனாபுரத்தில் விற்பனை வந்து ஜோறு தாங்க. சூப்பராக இருந்துச்சு இன்னைக்கு. இங்கே பாருங்கள், கூட்டம் இன்னும் குறையில, நிறைய கூட்டமாக இருக்குது. இப்போ வந்து மணி பதினோரு மணி ஆயிடுச்சுங்க. இன்னுமே கூட்டம் குறையாமல் அப்படியே இருக்குது. மாடுகளும் அப்படியே வித் விற்பனை ஆகிட்டு தான் இருக்குது. ஏன்னா கைக்கறவை மாடுகள் வந்து பத்து மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. ஒம்பது பத்து மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதனால் விற்பனையும் அப்படியே அமோகமாக போய்கிட்டு இருக்குங்க. இங்கே பாருங்கள் நண்பர்களே, அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கண் மாடுகள், கைக்கறவை மாடுகள், கிடாரி கன்றுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம நல்ல முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. நன்றிங்க நண்பர்களே. அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.